உள்ளான மனுஷனை முடமா மாத்திருச்சு. இன்றைக்கு நிறைய பேர் முடமாக்கப்பட்டு கிடக்குறாங்க. நிறைய பேர் வெளியில அல்ல, உள்ளுக்குள்ள முடமானாங்க. எதனால முடமானாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா அவங்க முடமானதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? யாரோ ஒருத்தருடைய வார்த்தை, கணவனாருடைய வார்த்தை, மனைவியினுடைய வார்த்தை, பிள்ளையினுடைய வார்த்தை, சுற்றி இருந்தவங்களுடைய ஒரு வார்த்தை, வேலை செய்கிற இடத்துல வந்த ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை திரும்ப திரும்ப அவங்களுக்கு ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது. எங்க போனாலும் அந்த வார்த்தை வந்து முன்னாடி நிக்குது. என்னை இப்படி சொல்லிட்டாரே, என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, நான் இப்படி சொல்லுகிற அளவிற்கு நான் கேவலமானவனா மாறிட்டேனா, கேவலமானவளா மாறிட்டாங்களே, இந்த வார்த்தையை என்ன பார்த்து கேட்கறதுக்கு என்ன, இந்த வார்த்தையினால அவர் என்ன இப்படி கொன்னுட்டாரே, என் ஃபேமிலியை அவர் இழுத்துட்டாரே, எங்க அம்மா அப்பாவை அவர் இப்படி பேசிட்டாரே, என்ன குறிச்சு இப்படி தலைக்குறைவா பேசிட்டாரே, என்னை இப்படிதான் நினைச்சிருக்கிறாங்களா? இந்த ஒரு வார்த்தையினால திரும்ப திரும்ப அதை யோசிச்சு நான் எழும்பல, நான் வெளியே போகல, நான் சும்மா இப்படிதான் சமைப்பேன், நான் இப்படிதான் வீட்டை வச்சுக்குவேன், எனக்கு வாழ்க்கையே போயிருச்சு, இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் நான் ஏன் இனி செய்யணும், இவ்வளவு என்ன வருத்தப்படுத்துனதுக்கு அப்புறம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, என்னை ரொம்ப பேசிட்டாங்க, அவருடைய மனசுக்குள்ள இருக்காம இந்த வார்த்தை எப்படி வரும், இந்த வார்த்தை என்னால மறக்க முடியாது, என்ன சொன்னாலும் நான் மறக்க மாட்டேன், அப்படி என்கிற ஒரு வார்த்தையை நினைச்சு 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 நீங்க செய்ய வேண்டிய பொறுப்புகள், கடமைகள், உங்களுடைய விஷன், உங்களுடைய தரிசனத்தை நீங்க குறைச்சிருப்பீர்களே. ஆனால் நீங்க உள்ளுக்குள்ள நிறைய பேர் என்னவா இருக்கிறீங்கன்னா, வார்த்தையினாலே ஏற்பட்ட காயத்தினால முடமா இருக்கிறீங்க. ஒரு தேவனுடைய பிள்ளை, நீங்க எந்த முடத்திலிருந்து நீங்க வெளியே வரணும் தெரியுமா? நீங்க முடமா இருக்கிறது இருந்து எதுல வெளியே வரணும் தெரியுமா? மனுஷனுடைய வார்த்தையின் முடத்திலிருந்து நீங்க கண்டிப்பா வெளியே வரணும். வார்த்தை சில மனுஷனை கொல்லும், வார்த்தை சில மனுஷனை அழிக்கும், வார்த்தை சில மனுஷனை கட்டி போடும். இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் ஒருவேளை இந்த சூழ்நிலையில நீங்க கடந்து போகலாம். பாஸ்டர், நீங்க சொல்ற வார்த்தை எனக்குரிய வார்த்தை தான், எனக்கு அந்த வார்த்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது, அவங்க என்னை பார்த்து பேச.